அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் எமது வணக்கங்கள். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி ஒலி ஒளி எழுத்து வடிவில் உங்கள் இல்லங்களின் முற்றங்களை வந்தடையும் ஒரு தேசிய ஊடகம். தாயகம், தமிழகம், சர்வதேசம் சார்ந்த அரசியல் நிலவரங்கள், நாட்டு நடப்புகள், மருத்துவம், சமூக வளம் என்று பலதரப்பட்ட செய்திகளை காவி வரும் ஊடகம். இன்று தாயகத்தில் இருந்து, அது முக்கியமாக திருகோணமலை மாவட்டத்திலிருந்து திருமிகு திருமலை நவம் என்று அழைக்கப்படுகின்ற திரு நவரத்னம் அவர்களை நாங்கள் இன்று அழைத்து வந்திருக்கின்றோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்று நாம் பேச இருக்கும் விடயம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமாக திருகோணமலையில் என்ன நடைபெறுகின்றது என்பதையும் பற்றி நாங்கள் இன்று பேச இருக்கின்றோம். மே மாதம் 6ஆம் தேதி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடத்தப்பட உள்ளது. அந்த வகையிலே இன்று இலங்கையிலே வந்து எல்லா மாவட்டங்களிலும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமாக அரசியல் பிரச்சாரங்கள் பிரச்சார மேடைகளிலே வந்து அரசியல்வாதிகள் முழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். திருகோணமலை நிலவரங்கள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்து கணிப்பு எப்படி இருக்கின்றது என்பதை சொல்லுங்கள் ஐயா.
வணக்கம். உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு ஒரு வாரம் கழிந்தது. இருந்த போதிலும் கடந்த காலங்களில் உள்ளூராட்சி தேர்தலில் காட்டப்பட்ட ஆர்வம் தற்போதைய நிலையில பெரிதாக இல்லை என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். பொதுவாகவே வடகிழக்கில் இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளினுடைய வேட்பாளர்கள், அதில் போட்டியிடுகின்ற கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்துவதற்கு பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வேட்பு மனுக்களில் குறிப்பாக திருகோணமலை மாவட்டம், யாழ்ப்பாணம் மாவட்டம், வன்னி மாவட்டம் போன்ற மாவட்டங்களில் பல வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது சில காரணங்களுக்காக, வேட்பு மனுவில் இருக்கின்ற குறைபாடுகள் காரணமாக. இருந்த போதிலும் இன்று நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிற ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டதன் காரணமாக தேர்தல் ஆணைக்குழு இது தொடர்பாக என்னென்ன உடன் நடவடிக்கைகளை எடுக்கும் என்று சொல்லப்படுகிற விடயம் கவனத்தில் கொள்ளப்படும் என்று நினைக்கிறேன். திருகோணமலை மாவட்டத்திலும் குறிப்பாக திருகோணமலை நகரத்தின் வேட்புமனுக்கள், மாநகர சபை வேட்புமனுக்கள்லையும் சில வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பின் நிமித்தம் அவை உள்வாங்கப்படும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போல உள்ளூராட்சி தேர்தல் என்பது ஒரு தேசிய பொது தேர்தலை மாதிரியோ ஜனாதிபதி தேர்தல் மாதிரியோ அல்ல. உள்ளூராட்சியினுடைய வட்டாரங்கள் அல்லது உள்ளூராட்சி சபைகளுடைய நலன்களை பேணுகின்ற அல்லது நலன்களை பெருப்பிக்கின்ற, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றவர்கள் அந்தந்த பகுதி அல்லது அந்தந்த வட்டாரங்களுடைய செல்வாக்குக்கு உட்பட்டவர்களாகவும் கட்சிகள் சார்ந்தவர்களாகவும் அந்த கட்சிகளில் பிரபல்யம் பெற்றவர்களாகவும் இருப்பது பொதுவான வழக்கம். ஆனால் கடந்த காலங்களில் இருந்த அந்த ஆர்வம் என்பது இந்த முறை அதிகளவு காணக்கூடியதாக இல்லை என்று சொல்லப்படுகின்ற விடயம்தான் என்னுடைய பொதுவான கணிப்பாக காணப்படுகிறது. அதற்கு ஒரு காரணம், பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர்கள் வெற்றியின் பின்பு வட்டாரங்களைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது மாகாண சபை வேட்பாளர்களாக இருக்கலாம், பொது வேட்பாளர்களாக, பொது தேர்தல் வேட்பாளர்களாக இருக்கலாம், தகுதி தரமுடையவர்கள் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கி வைக்கப்பட்டதன் காரணமாக கட்சிகள் தங்களுக்கு ஏற்ற தகுதியான தரமானவர்களை நிறுத்துவதில் பல்வேறு சிரமங்களை அனுபவித்தார்கள் என்பது கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. உதாரணமாக திருகோணமலையில, குறிப்பாக மாநகர சபையில 4 கட்சிகள் தமிழ் கட்சிகள் போட்டியிடுகின்றன. 9 கட்சிகள்ல 4 கட்சிகள் தமிழ் கட்சிகள் போட்டியிடுகின்றன. இந்த 4 கட்சிகளும் முஸ்லிம் கட்சியாக இருக்கலாம். வேட்பாளர்களை தெரிவு செய்வதில் பல்வேறு விதமான சவால்களையும் சிக்கல்களையும் எதிர்கொண்டிருக்கின்றார்கள் என்பது வெளிப்படையாக மக்களுக்கு தெரிந்த ஒரு விடயம். இருந்த போதிலும் அவையெல்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு அல்லது அவையெல்லாம் ஒழுங்குபடுத்தப்பட்டு வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில பிரச்சாரத்துக்கான அடிக்கல் அல்ல ஆரம்ப நிகழ்வுகள் வேகமாக ஒரு கட்சியும் மேற்கொண்டு வருகிறது. சில கட்சிகளை பொறுத்தளவில பிரச்சார நடவடிக்கைகளில் ஆரம்பித்து விட்டார்கள் என்றும் சொல்லலாம். ஆனால் தமிழ் கட்சிகளை பொறுத்தளவில அவர்கள் கூடி ஆலோசித்து வருவதாக தெரிகின்றது. இதுதான் இன்றைய சூழ்நிலையில் காணப்படுகிற ஒரு விஷயம்.
ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு பெருவெற்றி பெற்று அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியானார். அதற்கு பின்பாறு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதிலும் JVP, அதாவது NPP என்று சொல்லப்படுகின்ற ஐக்கிய மக்கள் சக்தி வந்து பெரும்பான்மை வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார்கள்.
தேசிய மக்கள் சக்தி.
தேசிய மக்கள் சக்தி அவர்கள் இந்த தேர்தலுக்கு முன்பு அவர்கள் சொன்ன விடயங்கள் அத்தனையும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றதா? இந்த கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு டில்வின் சில்வா அவர்கள் ஒரு பெரிய அளவில் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை கூட்டி அதிலே சொல்லியிருந்தார், இந்த வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் வந்து தேசிய மக்கள் சக்தி வந்து பெருமளவில் வெற்றி பெறும் என்று. இது எந்த அளவுக்கு மக்களுடைய இந்த 6 மாதம் இந்த நடந்த தேர்தலிலும் இந்த 6 மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் செய்திருக்கின்றார்கள், மக்களுக்கு தேவையான விடயங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக. திருகோணமலையில் கூட திருமிகு ஹேமச்சந்திர அவர்கள் வந்து NPP சார்பாக வெற்றி அடைந்திருந்தார். மக்களுக்கு தேவையான மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் தீர்க்கப்பட்டிருக்கின்றன, மக்களுடைய பொருளாதாரங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதா? அப்படி மேம்படுத்தப்படவில்லை என்றால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்களுடைய மனநிலை திருகோணமலையில் எப்படி இருக்கின்றது?
இது ஒரு சரியான ஒரு தர்க்க ரீதியான கேள்வி. பொதுவாகவே திருகோணமலை மாவட்டத்தினுடைய அரசியல் போக்குகள் கடந்த காலத்தை விட கடந்த பொது தேர்தலில் இருந்து ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. மக்கள் மனதில ஒரு விதமான மாற்று மனப்பான்மைகள் உருவாகி இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்ற விடயம் பொதுவாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகிற ஒரு சக்தி அல்லது இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் 1947ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையில சுமார் 75 வருடங்களுக்கு பிறகு ஒரு மென்போக்குடைய அல்லாத ஒரு இடதுசாரி தத்துவத்தை அல்லது இடதுசாரி கொள்கையை பின்பற்றுகின்ற ஒரு கட்சி வெற்றி பெற்றது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சம்பவமாக நாங்கள் கருதலாம். எனவே இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி, சமஜமாஜ கட்சி போன்ற கட்சிகளுடைய உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக பாராளுமன்றத்தை கை கொள்ளக்கூடிய, பாராளுமன்றத்திலே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நிலை ஒரு 75 வருடங்களுக்கு பிறகு இடதுசாரி கட்சி ஒன்று சாதனை புரிந்திருக்கின்றது என்று சொல்லப்படுகிற விடயம் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு விஷயமாக நாங்கள் கருதலாம். இருந்தாலும் ஐக்கிய மக்கள் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தளவில் பல வாக்குறுதிகளை, யதார்த்தமான வாக்குறுதிகளாக இருக்கலாம், கற்பனை வாக்குறுதிகளாக இருக்கலாம், அல்லது மேலதிகமான வாக்குறுதிகளாக இருக்கலாம், பல வாக்குறுதிகளை அவர்கள் செலுத்தினார்கள். ஆனால் பொது தேர்தலுக்கும் இந்த இப்பொழுது இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலுக்கும் இடையே உள்ள கடந்த ஒரு சில வாரங்கள் அல்லது ஒரு சில மாதங்களுக்குள்ள அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளிலே இதையும் முன்னெடுத்து செல்லுவதற்கு தயக்கம் காட்டுகின்றது அல்லது ஒரு தேக்க நிலையை காணப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்ற கருத்து பொதுவாகவே சிங்கள மக்கள் மத்தியிலும் காணப்படுகிறது, முஸ்லிம் மக்கள் மத்தியிலும் காணப்படுகிறது, எல்லாவற்றுக்கும் மத்தியிலேயும் காணப்படுகிறது. இந்த நிலையில தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்றத்திலும் ஜனாதிபதி தேர்தலிலும் பெற்ற வெற்றியை உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெறுவார்களா அல்லது அதை அந்த அடைவை ஏற்படுத்துவார்களா என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயம். இலங்கையில இருக்கின்ற 330க்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி சபைகளிலேயும் தாங்கள் வருவோம் என்று சொல்லப்படுகிறது ஒரு அதிதீவிரமான கற்பனாவாதமாக இருக்கலாம். காரணம், உள்ளூராட்சி தேர்தலை பொறுத்தளவில அந்த சபைகளினுடைய அந்த வட்டாரங்களுடைய ஆளுமை மிக்கவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிற விடயத்தை தான் எல்லோரும் எதிர்பார்ப்பார்கள். ஆகவே இதுல கட்சி அல்லது கொள்கை அல்லது தத்துவம் என்று சொல்லப்படுகிறது அங்கு கை கொள்ளப்பட மாட்டார். இந்த நிலையில உள்ளூராட்சி தேர்தல்களை பொறுத்தவரையில திருகோணமலையில இருக்கிற 13 உள்ளூராட்சி சபைகளிலும் மாற்றங்கள் நிகழுமா நிகழாதா என்று சொல்லப்படுகிறதை இங்கு நாங்கள் ஆருடன் கூட முடியா விட்டாலும் ஏற்கனவே இந்த அரசியல் தலைவர்கள் அல்லது அரசியல் ஞானிகள், ஆய்வாளர்கள், விமர்சகர்கள் சொல்லுகிற மாதிரி ஒட்டுமொத்தமான ஒரு வெற்றியை தேசிய மக்கள் சக்தி வெல்லும் இந்த தேர்தலில் என்று சொல்லப்படுகிற நம்பிக்கை பொதுவாகவே கரைந்து குறைந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் பொதுவான உண்மையாக இருக்கிறது.
இல்லை, இன்னும் ஒரு கேள்வி. இப்ப இந்த முறை அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு அவர்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்களுடைய பல விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டது. இப்பொழுது வழக்கு போட்டு அவர்கள் திருப்பி ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகின்றது. அப்ப இதுவரை காலமும் நடைபெறாத அளவுக்கு இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் விண்ணப்பித்தவர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது என்றால் இது திட்டமிட்டு NPP அரசினால் ஒரு அரசியல் நிகழ்வுக்காக செய்யப்பட்டதா, அல்லது உண்மையிலேயே இந்த வேட்பாளர்கள் வந்து அவர்களுடைய விண்ணப்ப படிவங்களிலே பிழைவிட்டுள்ளார்களா?
உண்மையிலேயே அதாவது வந்து இந்த வேட்புமனு தாக்கல் என்பது அது ஒரு தந்திரோபாயமான அதி உச்சமான திறன் கொண்டவர்களால் தயாரிக்கப்பட வேண்டியது, நிரப்பப்பட வேண்டிய ஒன்று. காரணம், அதில் இருக்கின்ற கேள்வி கொத்துகள் நிரப்பப்படுகின்ற போது சரியான முறையில அல்லது அதுக்கு கொடுக்கப்படுகின்ற கால அவகாசம் குறுகியதாக இருக்கின்ற காரணத்தினாலே, அதுக்கு கொடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பம் மிக குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலேயும் இந்த வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதில் அனுபவம் இல்லாதவர்கள் அல்லது சரியான முறையில் அந்த வேட்பு மனுக்களை தயாரிக்காத காரணத்தினால நிராகரிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. நிராகரிக்கப்பட்டவையிலும் பொதுவாக 37 சபைகளைச் சேர்ந்தது நிராகரிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிற ஒரு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. நிராகரிக்கப்பட்டவை மிக சின்ன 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 அளவான குறைபாடுகள் கொண்டவைகள் தான் நிராகரிக்கப்படுகிறது. ஆகவேதான் நிராகரிக்கப்பட்டவையில் பெருந்தொகையானவை வடகிழக்கில் கூடுதலாக காணப்படுகிறது என்று சொல்லப்படுகிற நிலையில ஒரு சந்தேகப்பாடு வருகின்றது. அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வேண்டுமென்று இந்த அதிகாரிகளை பயன்படுத்தி இந்த வேட்புமனுக்களை நிராகரித்திருக்கிறார்களோ என்று சொல்லப்படுகிற ஒரு ஐயப்பாடு, ஒரு சந்தேகம் பொதுவாகவே வடகிழக்கில் இருக்கின்ற பொதுமக்கள் மத்தியிலும் புத்திஜீவிகள் மத்தியிலும் அரசியல் ஆர்வலர் மத்தியிலேயும் காணப்படுகிறது. இருந்தாலும் அது எந்த அளவுக்கு சாத்தியமானது அசாத்தியமானது என்று எங்களுக்கு சொல்ல முடியாது. என்று சொன்னால் தேர்தல் திணைக்களம் ஒரு வரையறை, ஒரு கிரைட்டீரியா, அதாவது ஒரு வரையறுக்கப்பட்ட சுற்றுநிரூபத்தை வழங்கி இருக்கிறதுனால அந்த சுற்றுநிரூபத்துக்கு அவையத்தான் அவர்கள் நிராகரிக்க முடியும். ஆனால் அது அந்த சுற்றுநிரூபத்துக்கு அமைய நிராகரித்தது என்று சொல்லப்படுகிற விடயங்களை தான் அதிகாரிகள், தெரிவத்தாட்சிய உத்தியோகத்தர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது வழங்கப்பட்ட தீர்ப்பில நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் கூடிய அளவுக்கு எதை நிராகரித்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், அதாவது சில கையெழுத்துக்களை சிபாரிசு செய்யவில்லை, ஜேபி சமாதான நீதவான் கையெழுத்திடவில்லை, சில பேர் கையெழுத்திடவில்லை, சில பேருடைய பர்த் சர்டிபிகேட்ல ஒரிஜினல் அண்ட் நகல், அதாவது மூலப்பிரதி நகல் பிரதிகள் சரியாக சமர்ப்பிக்கப்படவில்லை என்ற காரணத்தினால நிராகரிக்கப்பட்டிருக்கிறதுனால மூலப்பிரதியையும் நகல் பிரதியையும் ஏற்றுக்கொண்டு இந்த விண்ணப்பங்களை மீண்டும் ஏற்று உள்வாங்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிற தீர்ப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறதுனால இது உண்மையிலேயே ஒரு புதிய ஒரு விடயத்தை எங்களுக்கு தெரிவிப்பதாகவும், அதே நேரத்தில் அரசியல் கட்சிகளுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், தரமானவர்களை தெரிவு செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிற ஒரு விடயத்தை இது வெளிப்படையாக எங்களுக்கு சொல்லுகிறார்.
நல்ல இது. அப்ப இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இப்ப யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கும் பின்பு வந்து ஒரு மாற்றம் ஒன்று வந்திருக்கின்றது. முக்கியமாக வந்து திருமிகு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கடந்த கால படிப்பினைகளை ஒரு பாடமாக எடுத்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே வந்து பல கட்சிகளையும் இந்த பிரமுகர்களையும் வந்து இணைத்து ஒரு ஒன்றிணைந்தவர்களாக அவர்களுடைய தமிழ் ஆமா ஒரு முயற்சியாக வந்து சைக்கிள் சின்னத்தின் கீழே கேட்கிறதுக்கு ஒழுங்கு சேர்க்கின்றார்கள்.
முயற்சியா
அதே நேரத்தில் மட்டக்களப்பிலே அங்கால மட்டக்களப்பு பக்கம் பார்த்தீர்களா இருந்தால் இந்த தமிழினத்துக்கு விரோத போக்காக இருக்கின்ற பிள்ளையான், கருணா, வியாழேந்திரன் போன்றவர்கள் ஒரு கூட்டாக இணைந்திருக்கின்றார்கள். அது வந்து அவர்கள் அந்த பிரதேசவாதத்தை முன்னிறுத்தி இப்படியான ஒரு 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 கூட்டை இணைத்திருக்கின்றார்கள். இப்ப யாழ்ப்பாணம் இப்படி ஒன்றிணைந்து எல்லோரையும் இணைக்கின்ற நேரத்தில் அங்கே மட்டக்களப்பிலே இந்த தமிழின விரோத போக்கானவர்கள் ஒன்றிணைகின்ற நேரத்திலே திருகோணமலையில் இப்படியான ஏதாவது முயற்சிகள் எடுக்கப்பட்டதா?
உண்மையிலேயே வந்து திருகோணமலையை பொறுத்தளவில இந்த கட்சிகளுடைய உடன்பாடு கொண்டு வரப்பட வேணும், காணப்பட வேணும் என்று சொல்லப்படுகின்ற கடுமையான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உதாரணமாக சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகின்ற 5 கட்சிகள் சைக்கிள் சின்னத்தின் கீழ் போட்டியிடுவதற்கு திருகோணமலையில உடன்பாடு கண்டிருக்கிறது. அவ்வாறு உடன்பாடு காணப்படுகிற போது அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், திருகோணமலையில வேறு இடங்களில் ஏற்படுகின்ற அந்த போட்டிகளை தவிர்த்து திருகோணமலையில் இருக்கின்ற நிலைமையை கருத்தில் கொண்டு நாங்கள் ஐக்கியப்பட வேணும் என்று சொல்லப்படுகிற கருத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதே மாதிரி ஸ்ரீகாந்தா, அதே மாதிரி பசுமை இயக்கத்தினுடைய தலைவர் உட்பட்ட பல பேர்கள் சொல்லியதன் அடிப்படையில் இங்கே வேட்பு மனுக்கள், ஐங்கரநேசன் போன்றவர்களுடைய வேட்பு மனுக்கள் இங்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது.
ஐங்கரநேசன் அவர், ஐங்கரநேசன்.
அதே நேரத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி யாழ்ப்பாணத்தில காணப்பட்ட உடன்பாடுகள் வந்து உண்மையிலேயே யாழ்ப்பாணம் தொடர்ந்து, அதாவது ஒரு விஷயத்தை மக்கள் சொல்லுவார்கள், அந்த சுடலை ஞானம் என்று ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்,
யாழ்ப்பாணத்தில தெரிவு செய்யப்பட்ட தேசிய கட்சிகளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் தெரிவு செய்தது ஒரு பாரதூரமான இந்த சமூகத்துக்கும் இந்த பிரதேசத்துக்கும் தமிழினத்துக்கும் ஒரு பாரதூரமான குற்றத்தை நாங்கள் இழைத்திருக்கிறோம் என்று சொல்லப்படுகிற ஒரு குற்ற உணர்வை அவர்கள் இப்பொழுது உணர்ந்திருக்கிறார்.
ம்
அந்த நிலையில தான் யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில நாங்கள் இனிவரும் காலங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். கிழக்கு வடக்கு மாகாணத்தை பொறுத்தளவில இனிவரும் காலங்கள்ல உதாரணமாக நான் ஒன்றை சொல்லுவேன், ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வென்றிருக்கிறது. ஆகவே மக்களுடைய ஆதரவு 50 வீதமான 51 வீதமான ஆதரவு தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கிறது என்று சொல்லப்படுகிற விடயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லுகிறார். அதே நேரத்தில் 3/2 மேற்பட்ட பெரும்பான்மையை பாராளுமன்றத்தில் எடுத்ததன் காரணமாக நாங்கள் எதையும் JR Jayewardene கொண்டு வந்த இந்த அரசியல் அமைப்பையே மாற்றக்கூடிய பலம் எங்களுக்கு பொதுமக்கள் வடகிழக்கு உட்பட தந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு கர்வப்பாட்டை கொண்டவர்களாக இப்பொழுது காணப்படுகிறார். இப்ப நாங்கள் இந்த தமிழ் அரசியல் தலைவர்கள் இப்பொழுது என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நாங்கள் கோட்டை விடுவோமாக இருந்தால் எங்களுடைய அரசியல் கோரிக்கைகள், உதாரணமாக 13வது திருத்தத்தை முழுமைப்படுத்த வேண்டும், அல்லது சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு எங்களுக்கு கொண்டு வரப்பட வேண்டும், புதிய அரசியல் ஜாப்பிலே எங்களுக்கு தேவையான விடயங்கள் உள்கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க முடியாத அனாதைகளாக்கப்பட்டு விடுவோம். எனவே இந்த விடயத்தில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற விடயங்களை கருத்தில் கொண்டு அவர்கள் ஒற்றுமைப்பட்டிருக்கிறார்கள் வடக்கில. இது நியாயமா?
ஆமாம்
அது கிழக்கிலேயும் அந்த தாக்கம், அந்த கிழக்கிலே இல்லை திருகோணமலையிலேயும் அந்த தாக்கம் இருக்கிறது.
ஆமாம், திருகோணமலை.
அதை அந்த நியாயத்தை, அந்த ஜஸ்டிபிகேஷனை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் கிழக்கிலே கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக குறிப்பாக இல்லாத இருந்தாலும் இப்ப ராஜதுரை போன்றவர்கள் இருந்த காலத்திலே விட கிழக்கினுடைய போக்குகளில் ஏற்பட்ட மாற்றம் இந்த 2006ஆம் ஆண்டு மாவிலாறு யுத்தத்துக்கு பிறகு கிழக்கில ஒரு விதமான பிரதேசவாதத்தை கிளப்புகின்ற கட்சிகள் அங்கே தொடக்கப்பட்டிருக்கின்றது. வடக்குக்குள்ளே போய்விடக்கூடாது, வடக்கு தலைமை தாங்க கூடாது என்று சொல்லப்படுகிற ஒரு மேன்மைவாதம், இதை நான் நிலப்பிரபுத்துவவாதம் என்று சொல்ல வரையில் ஒரு மேன்மைவாதம் கிழக்கில் இருக்கிறதுனாலையும், பிறகு வடக்கில் இருக்கின்ற கட்சிகளும் வடக்கில் இருக்கின்ற தலைவர்களும் இங்கே ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்று சொல்லப்படுகின்ற அந்த காழ்ப்புணர்ச்சி காரணமாக இவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் நினைக்கிறதே இல்லை. உங்களுக்கு தெரியும், கடந்த பொது தேர்தலில் இவர்களெல்லாம் அடிபட்டு போனார்.
ஆமாம்,
இப்படி நினைக்கிறவர்கள் அடிபட்டு போனார்கள்.
அடிபட்டு போன. ஆமாம்,
பிள்ளையானால வர முடியே இல்லை, கருணாவால வர முடியே இல்லை, வியாழேந்திரன் TNA கேட்டு தோற்று போய் வர முடியே இல்லை. இப்படியான ஒரு வெறுப்பு போக்குகளை
சுமந்திரன் யாழ்ப்பாணத்தில் சுமந்திரன் வர முடியவில்லை.
அப்ப என்ன நடக்குது என்று சொன்னால், இது வந்து என்னடா இவர்கள் இந்த தேர்தலில் தாங்கள் ஒரு வெற்றியை அடைய வேணும் என்றதுக்காக இந்த கூட்டை உருவாக்கி இருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு மக்கள் தான் தீர்மானிப்பார்கள். மக்களுக்கு நாங்கள் இப்ப உதாரணமாக 92% மக்கள் அரசியல் ஞானமுடையவர்களாக தான் காணப்படுகிறார்கள். நாங்கள் 1947ஆம் ஆண்டு, 50ஆம் ஆண்டு, 60ஆம் ஆண்டு, 70ஆம் ஆண்டு மக்கள் நாங்கள் நினைக்கக்கூடாது. வீட்டுக்கு ஒரு டாக்டர் இருக்கிறான், வீட்டுக்கு ஒரு என்ஜினியர் இருக்கிறார், வீட்டுக்கு ஒரு அதிபர் இருக்கிறார், வீட்டுக்கு ஒரு அக்கௌண்டன்ட் இருக்கிறதுனால ஒரு புத்திஜீவியின் மட்டம் மறைந்திருக்கிற இந்த காலப்பகுதியில கிழக்குல நினைக்கிற இந்த பிரதேசவாதம் அல்லது இந்த முடக்குவாதம் எந்த அளவுக்கு வெற்றி பெறும் என்றதை மக்கள் தீர்மானிப்பார்.
மற்ற இது வந்து ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் தானே என்று அசண்டையினமாக விடாமல் தமிழ் மக்கள் ஒற்றுமைப்பட வேண்டும்.
இருந்தோமாக இருந்தால்
ஆமா, சொல்லுங்க.
என்ன நடக்கும் என்று சொன்னால், அடுத்த கட்டமாக நாங்கள் எங்களுக்கு மாகாண சபைக்கு ஒன்று இங்கு எல்லாம் கூடும், அரசியல் தீர்வுக்கு ஒன்று நாங்கள் ஏனென்றால் சொல்லுவார்கள், இந்த நாங்கள் மூன்றாவது தேர்தல் உள்ளாட்சி தேர்தலிலும் நாங்கள் பெருந்தொகையான ஆசனங்களை, ஆகவே தமிழ் மக்கள் எங்களோடு நிற்கிறார்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு புரட்டுவாதத்தை கொண்டு வந்து விடுவார்கள்.
ஆமாம் ஆமாம்.
இந்த விதம் கவனமாக இருக்க வேண்டும்.
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் உண்மையிலே கஜேந்திரகுமார் எடுத்த இந்த முயற்சியை வந்து நிச்சயமாக நாங்கள் இந்த ஊடகத்தினூடாக பாராட்டுவதோடு பாராட்டப்பட வேண்டிய முக்கியமான விடயம்.
பாராட்டப்பட வேண்டும்.
அதே நேரத்தில் இந்த திருகோணமலையில் இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? மிக சுருக்கமாக சொல்ல, நிறைவுக்கு நாங்கள் வந்துவிட்டோம் நேரம், மிக சுருக்கமாக சொல்லுங்க.
தமிழரசு கட்சியை பொறுத்தளவில் எனக்கு விமர்சிப்பதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. நான் ஒரு 50 வருடங்களுக்கு மேலாக தமிழரசு கட்சியோட பயணிக்கின்றவர். இடையில் ஏற்பட்ட மாற்றங்கள் உங்களுக்கு விளங்கிக் கொள்ளும் என்று நினைக்கிறேன். அதில் சில இருந்தாலும் தமிழரசு கட்சியினுடைய பலவீனம் அது ஒழுங்குபடுத்தப்பட்ட அளவில, ஒரு நிறைவுபடுத்தப்பட்ட அளவில கட்சி இயங்காத காரணத்தினாலும் கட்சிக்குள் இருந்த தலை சிறந்த விற்பன்னர்கள், புத்திஜீவிகள் அல்லது ஆர்வமுடையவர்கள் அதை விட்டு வெளியே வந்துவிட்டு, அந்த வட்டத்தை விட்டு வெளியே வந்து விட்டதன் காரணமாக மக்கள் மத்தியில்
அகற்றப்பட்டவர், அகற்றப்பட்ட காரணம் வந்துவிட்டார்கள், அகற்றப்பட்டுள்ளார்கள், அகற்றப்பட்டுள்ளார் என்ற பதம் தான் சரியான பதமாக இருக்கு.
அகற்றப்பட்டதன் காரணமாக ஒரு தளம்பல், மிக மோசமான ஒரு தளம்பல் நிலை ஏற்பட்டு இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. பட்டவர்த்தனமாக தெரிகின்ற ஒரு விஷயம்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயம். நல்லது. நாங்கள் யாழ்ப்பாணத்திலே இந்த தேசிய கட்சிகள் ஒன்றிணைகின்ற போது நாங்கள் தமிழரசு கட்சி முன்னாலும் விமர்சனம் வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஊடகம் என்பது வந்து இந்த சமூகத்திலே நடக்கின்ற நல்ல விடயங்களையும் கெட்ட விடயங்களையும் அலசி ஆராய்ந்து மக்களுக்கு கொண்டு போக வேண்டியது எங்களுடைய கடமை. அந்த வகையிலே இன்றைய தமிழரசு கட்சி என்பது உண்மையிலே தமிழர்களுக்கான கட்சி அல்ல, தமிழ் தேசிய நீக்க அரசியலை செய்யும் கட்சியாக என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் இன்றைய உங்களுடைய இந்த நேர்காணலை எங்களுடன் கலந்து இந்த திருகோணமலை மாவட்டத்திலே நடைபெறுகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் பற்றி நாங்கள் மிக ஆழமாக பேசியிருந்தீர்கள். உண்மைக்கு ஒரு நல்ல விடயம். அங்கே உங்களை போன்ற புத்திஜீவிகள் இன்றும் திருகோணமலையில் இருந்து அந்த மக்களுக்காகவும் அங்கு எங்களுடைய கலை பண்பாடு கலாச்சாரம், முக்கியமாக கன்னியாவை நீரிட்டு கோணேஸ்வரர் ஆலயங்கள் போன்ற விடயங்களை மிக கவனத்தை செலுத்தி கொண்டு வருகின்றீர்கள். இவைகள் சம்பந்தமான நூல்களையும் எழுதி வருகின்றீர்கள் மக்கள் மத்தியிலே. எங்களுடன் இன்றைய இந்த சந்திப்பை கலந்ததற்கு நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி ஸ்டீபன், நன்றி நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.